ஆ காப்பி பண்ணியாச்சு மேடம்.
അശ്വതി, ഒന്ന് ചെക്ക് ചെയ്യണം.
சார் சொன்னதெல்லாம் பார்த்துட்டீங்களா?
சார், நம்மளோட பேக்ஸ், யூனிஃபார்ம் கிட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. புது லிஸ்ட் எடுக்க சொல்லி ஜோ சார் சொன்னார்.
எடுத்துரு.
பார்த்துருங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க?
சார், திரூப் வெளியே வெயிட் பண்ணுறாரு.
ம். எந்த தெளிவு?
நம்ம ஸ்டாஃப் தான், உங்களை தான் பார்க்கணும்னு சொன்னார்.
சரி, வர சொல்லு.
ம்.
ஈவினிங்குள்ளே முடிச்சு கொடுத்துருங்க.
திரூப் சார் உள்ளே வர சொன்னார்.
ஆ சார்,
ம். ஆ, நீயா? இப்போ என்ன புது பிரச்சனை?
அது வந்து சார், உங்களையும் உங்கள் ஒய்ஃபையும் ரெண்டு மூணு தடவை வெளியே வச்சு பார்த்துருக்கேன்.
ம். அதுக்கு
அதனால தான் வந்தேன் சார்.
என்ன?
உங்களையும் உங்கள் ஒய்ஃபையும் ரெண்டு மூணு தடவை வெளியே வச்சு பார்த்துருக்கேன் சார். அதனால தான் நான் வந்தேன். இது இது நான் குரூப்பில் பார்த்தேன் சார்.